நம்மளோட க்ரீம் சீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
கப் கேக்ஸ் வந்து அடியில் ஸ்டிக் ஆகிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து நான் ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணுவேன்.
இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல் கலரில் ரெட் வெல்வெட் கேக் வந்து கப் கேக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி பேனில் தான் பேக் பண்ண போகிறோம். கேக் சர்க்கிள் வீட்லேயே நம்மளே எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்போ காமிக்கிறேன். ஃப்ராஸ்டிங் ஈஸியாக எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Kirithis Vlogs. இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் ரெட் வெல்வெட் கேக் பேக் பண்ண போகிறோம். ரெட் வெல்வெட் கேக் மட்டும் இல்லாமல் கூட க்ரீம் சீஸ் ஃப்ராஸ்டிங்கும் சேர்த்து செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ க்ரீம் சீஸ் ஃப்ராஸ்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம் அண்ட் ரெட் வெல்வெட் கேக்கும் ரொம்ப சிம்பிள் மெத்தடில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, க்ரீம் சீஸ் வந்து நான் ஸ்டோரில் வாங்கி செய்யாமல் வீட்லேயே எப்படி செய்யலாம், ஹோம்மேடாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்கிறேன். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் கிடைக்கும். நீங்கள் இது வரைக்கும் பேக்கிங்கே பண்ணதில்லை, ஒரு அட்டம் கூட பண்ணதில்லை அப்படின்னா கூட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து நீட்டாக ஒரு கேக்கை பேக் பண்ணிவிட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்ககிட்ட அவன் இல்லை அப்படின்னா கூடயும் நோ ப்ராப்ளம். நான் வந்து இன்றைக்கி பேனில் எப்படி செய்கிறது அப்படிங்கிற ரெசிபி தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு தவறாமல் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க்ரீம் சீஸ் செய்கிறதுக்கு பாலை ஃபஸ்ட்டு காய்ச்சிடலாம். நான் உங்களுக்கு ஒரு குட்டி டிப்ஸ் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். பாலை வந்து காய்ச்சும் போது அடியில் இங்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிக்கும் இல்லையா, அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சில் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பால் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் காய்ச்சினிங்க அப்படின்னா பாட்டம் வந்து கொஞ்சம் கூட அடி பிடிக்காது. நீங்கள் க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒன்றே முக்கால் லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இதில் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸோட லிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க.
பால் சூடாயிட்டிருக்கு. அந்த கேப்பில் வந்து மற்ற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சு நான் ரெடி பண்ணிடுறேன்.
பேக்கிங் செய்கிறதுக்கு முன்னாடி தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க ஹேண்டியாக. அப்போ வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்கிறதுக்கு.
பால் நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பொங்குற ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணணுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லெமன் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் எக்ஸ்ட்ராக்டை இந்த மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், மூணு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ அந்த தண்ணி தனியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வடித்து எடுத்துடலாம். ஒரு பெரிய பேன் வச்சுருக்கேன் தண்ணியை கலெக்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கு மேலே ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சுட்டு ஒரு கிளாத்தை மேலே போட்டு காய்ச்சி வச்சுருக்கிற பாலை இதில் வடிச்சிருங்க. வடித்ததுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் லெமன் இல்லைனா வினிகர் ஆட் பண்ண அந்த டேஸ்ட் வந்து போகும் உங்களுக்கு. இப்போ இது நல்லா வடித்து எடுத்துட்டு கிரைண்ட் பண்ணணும் மிக்சியில் போட்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஆறிட்டு இருக்கிற கேப்பில் வந்து பேக்கிங்க்கு நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளை முடிச்சு வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மாவு எல்லாத்தையும் எடுத்து சலிச்சு வச்சுக்கலாம். மைதா மாவு வந்து ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுடர் வந்து ஒன் அண்ட் ஹாஃப் டீஸ்பூன்,
முக்கால் டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், அரை டீஸ்பூன் சால்ட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு சலிச்சு இப்போ இதை ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி கலந்துக்கோங்க. அவ்வளோதான், ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணணும். இதை வந்து மிக்சியில் சேர்த்துட்டு அரைச்சிடலாம். ஒன்ஸ் வந்து நல்லா அரைச்சிருக்குங்க. பாருங்கள், இப்போ வந்து க்ரம்பிள் ஆயிருக்கு. ஸோ நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அரைக்கணும். நம்மளோட க்ரீம் சீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதில் வந்து நான் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அந்த வடித்து வச்ச அந்த தண்ணியை சேர்த்துருக்கேன். இதில் பார்க்குறக்கு வந்து நல்ல க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். சூப்பரான க்ரீம் சீஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இது வந்து ஃப்ராஸ்டிங் செய்யும் போது தான் நமக்கு தேவைப்படும். நம்ம பால் காய்ச்சி அந்த நிறைய வேலை செய்யணும் அப்படின்றதுனால தான் நான் முன்னாடியே செஞ்சு வச்சுட்டேன். இப்போ இதை அப்படியே கவர் பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட் கேக் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம்.
எப்பயுமே பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக்கிங் பானை ரெடி பண்ணிடுங்க. அதுக்கு வந்து முதல்ல மெல்ட் பண்ண பட்டரை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டுக்கோங்க. போட்டு அதுக்கு மேலேயும் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு கடைசியாக மைதா மாவை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது வந்து கேக் வந்து பேக்கிங் பேனில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது அரை கப் பால், அரை கப் வெஜிடபிள் ஆயில், இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு கூட ஃபுட் கலரை மிக்ஸ் பண்ணி நல்லா விஸ்க் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கேக் நல்லா பிரைட் ரெட் கலரில் வேணும்னா வேறு வழியே இல்லை, ஃபுட் கலர் நிறைய ஆட் பண்ணால் தான் அந்த கலர் கிடைக்கும்.
அடுத்தது எக்கில் இருக்கிற ஒயிட்டையும் எல்லோவையும் தனித்தனியாக பிரிச்சுட்டு ஒயிட்டை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் பீட் பண்ணிவிட்டு சர்க்கரையை ஆட் பண்ணி அதுக்கப்புறமா பீட் பண்ணிக்கோங்க. இன்க்ரீடியன்ஸும் ரிட்டன் ப்ரொசீஜரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. ஒன்றரை கப் சுகரையும் அட் அ டைமில் ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து சேர்த்து பிளெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. மாவோட அளவும் சர்க்கரையோட அளவும் ரெண்டும் சேமாக இருந்தால் தான் வந்து கேக்கோட டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் பத்தாமையோ இல்லை அதிகமாகவோ போயிடும். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற மஞ்சள் கருவை உள்ளே சேர்த்துக்கிட்டு பீட் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றா சேருங்க, எல்லாத்தையுமே அதே டைமில் சேர்த்துற வேண்டாம். ஒவ்வொரு மஞ்சள் கருவாக தனித்தனியாக எடுத்து எடுத்து சேர்த்துக்கோங்க.
எக்கை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா ஒன்றரை டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்டாக இதில் சேர்த்துடலாம்.
இப்போது வெட் இன்க்ரீடியன்ஸையும் ட்ரை இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனி வந்து நம்ம ஹேண்ட் மிக்சர் யூஸ் பண்ணக்கூடாது, கையிலேயே ஃபோல்ட் பண்ணி தான் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
மாவை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கொட்டி கலந்துக்கலாம். அட் அ டைமில் ஃபுல்லாக கொட்டாதீங்க, சும்மா இப்படி ஃபோல்ட் பண்ணால் போதும்.
மாவு நல்லா கலங்குற அளவுக்கு பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பால், ஆயில், அப்புறமா ஃபுட் கலர் இதெல்லாம் சேர்த்து கலந்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க.
இதில் முக்கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகரை சேர்த்துக்கலாம்.
இதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா கேக் நல்லா ஸ்பாஞ்சியாக வரும். ஸோ இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
அவ்வளோதான், கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேட்டரை வந்து நான் கப் கேக்ஸ்லேயும் சேர்த்து ஊற்றி வைக்க போகிறேன். கரெக்டாக ஹாஃப் டின் வரைக்கும் மட்டும் ஊற்றி வைங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றுனீங்க அப்படின்னா அப்புறம் பொங்கி வந்துடும். அடுத்தது கப் கேக் ட்ரே வந்து லைன் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் Valentine's day special cup cake liners வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் வால்மார்ட்லேருந்து. நீங்கள் லாஸ்ட் வா லாஸ்ட் vlogல பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ அதை வந்து லைன் பண்ணிடலாம்.
கப் கேக்ஸ் வந்து அடியில் ஸ்டிக் ஆகிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து நான் ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணுவேன். அதில் ஒன்று வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க, இன்னொன்று வந்து நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன்.
நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இன்றைக்கி பேனில் தான் பேக் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேனோ இல்லை ஏதாவது ஒரு பேன் வச்சுக்கிட்டு அதில் உப்பு உள்ளே கொட்டிக்கோங்க. இது வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண உப்பு, அதுதான் இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து இதுக்கு முன்னாடி பேக் பண்ணப்போ யூஸ் பண்ண அந்த உப்பு அப்படியே கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் எவ்வளோ தடவை பேக் பண்ணிங்கனாலும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இது வந்து அப்படியே பேன் ப்ரீ ஹீட் ஆகட்டும்.
ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ்ல வச்சுட்டு ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க ஃபைவ் மினிட்ஸ்க்கு. பேன் வந்து ப்ரீஹீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போது நம்ம ஃபில் பண்ணி வச்சுருக்கிற இந்த பேனில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பபிள்ஸ் அப்படியே ஃபார்ம் ஆகி நிற்கும். இதை வந்து ஒரு ஒரு தடவை இப்படி இப்படி பண்ணிங்க அப்படின்னா இந்த பபிள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடஞ்சிருச்சு. உள்ளே வச்சிடலாம். இதை ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ளே கேர்ஃபுல்லாக வைங்க. ஏன்னா இந்த பேன் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும், சுட்டுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எப்போவுமே லிட்டில் வந்து ஒரு ஹோல் இருக்கும். ஸோ அதையும் பேப்பர் டவல் வச்சு நான் க்ளோஸ் பண்ணிடுவேன். கிச்சன் டவலை ஒரு ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி விட்ருங்க உள்ள. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு கேப் இல்லாமல் இருக்கும், அதுக்காக. இதில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா எதுக்குன்னு சொல்கிறேன். உள்ளுக்குள்ளார வந்து இந்த பேனில் தண்ணி வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங் லைனர்ஸில் வந்து கப் கேக்ஸ் ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்காக. உள்ளே வந்து அந்த மாய்ஸ்ட்டை வந்து அப்படியே ஸ்டே பண்ண வச்சுக்கும், ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ அதுக்காக.
இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல் கலரில் ரெட் வெல்வெட் கேக் வந்து கப் கேக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இருங்க உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன்.
பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. வீடியோவோட நேரில் வந்து இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலர். நான் இவ்வளோ கலர் போட்டு செஞ்சதே இல்லை. சரி வீடியோக்காக தான் இன்றைக்கி மெயினாக சரி ரெட் வெல்வெட் கேக் ட்ரை பண்ணலாம், நிறைய கலர் போட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பண்ணேன். ஒரு வாட்டி பீட்ரூட் போட்டு ட்ரை பண்ணேன். பட் ஆனால் இந்த கலர் கொடுக்கல. அது
இந்த கப் கேக்ஸ் பேக் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும்.
கப் கேக்ஸை வந்து இந்த மாதிரி ஒரு ஒயர் ரேக்கில் வச்சு கொஞ்சம் நேரம் பத்து நிமிஷம் கூல் பண்ணுங்கள். அது நல்லா கூலானதுக்கப்புறமா தான் வந்து இந்த லைனர்லேருந்து பிரித்து எடுக்கணும். இல்லைன்னா வந்து ரொம்ப ஒட்டிக்கும். ஸோ அதுக்காக தான் இப்போது ஒரு டூத்பிக் வச்சு இன்சர்ட் பண்ணி வெளியே எடுத்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா எதுவுமே ஒட்டலை. ஸோ அப்படி ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்களுக்கு உள்ளே பேக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லை ஏதாவது உள்ள பேட்டர் மாதிரி ஒட்டிகிட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம திருப்பி இன்னொரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து உள்ளே வச்சு பேக் பண்ணணும். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு கால் மணி நேரம் ஆற விட்டுறலாம்.
இந்த கேக் பேக் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ஆகும். ஃப்ளேம் வந்து மீடியம் லோவில் வச்சு குக் பண்ணிங்கன்னா போதும்.
கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம்.
First tooth big வச்சுட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பேக் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா வெளியே எடுங்க. அப்படி இல்லாட்டி இன்னொரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சு அதுக்கப்புறமா எடுங்க. பேக் ஆயிடுச்சு, ஸோ வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்து வயர் ரேக்கில் வச்சு பத்து நிமிஷம் ஆற வச்சிடலாம்.
கேக் சர்க்கிள் வீட்லேயே நம்மளே எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்போ காமிக்கிறேன். இது வந்து அமேசானோட ஒரு சும்மா கார்ட்போர்ட் மாதிரி தான். இதில் கேக் பேனோட சைஸை ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு ஒரு டேப் எடுத்துகிட்டு இதை விட எக்ஸ்ட்ரா வந்து ஒன் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த டாட்டட் லைன்ஸில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ இந்த அவுட்டர் சர்க்கிளை மட்டும் நைஃப் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த கேக் சர்க்கிள்க்கான பேஸை வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுமினியம் ஃபாயிலை வந்து ரேப் பண்ண போகிறேன். அவ்வளோதாங்க, பியூட்டிஃபுல்லான இந்த கேக் பேஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ போய் கேக்கை வந்து ஃப்ளிப் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கேக்கில் அப்ளை பண்ணுறதுக்கு சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்காக தண்ணியை சூடு பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் சுகர் ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். இந்த ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன், கிட்டத்தட்ட ஒன்றரை டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த கேக்கை ஃப்ளிப் பண்ணிடலாம். உங்களுக்கு ஒழுங்காக ஃப்ளிப் பண்ண வராது அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த பேஸ் எடுத்து மேலே வச்சுட்டு ஏதாவது பிளேட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்படி திருப்பிக்கோங்க. எனக்கு டக்குன்னு வந்துடும் அப்படின்றதுனால நான் டக்குன்னு திருப்பிட்டேன். இது பாருங்கள், இந்த பார்ச்மெண்ட் பேப்பரில் ஒட்டவே இல்லை கொஞ்சம் கூடயும், அப்படியே நீட்டாக வந்துருச்சு. இப்போ இதை டேர்ன் பண்ணிவிட்டு ஆக்சுவலி மேலே வந்து இப்படி டோம் ஷேப்பில் சம்டைம்ஸ் வரும். மாவு வந்து நீங்கள் அதிகமாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி வரும். அப்படி வந்துச்சுன்னா நைஃப் வச்சுட்டு ஜஸ்ட் கையை இப்படி வச்சுட்டு இப்படி கட் பண்ணிங்க அப்படின்னா போதும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கட் பண்ணி கட் பண்ணி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு இங்கே மிடில் வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி காமிக்கிறேன். அந்த மாதிரி இங்கே மேலே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிடில் டிவைட் பண்ணிக்கோங்க. எனக்கு இது ஃப்ளாட்டாக இருக்கிறனால நான் அப்படியே விட்டுட்டேன். இது ஓகேவாக தான் இருக்குது அப்படின்ட்டு.
கரெக்டாக எது சென்டர் பார்ட் அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சமாக கொஞ்சமாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு கீறல் போட்டுக்கோங்க. ஒரு வாட்டி லைட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி ரொட்டேட் பண்ணிக்கோங்க அப்படியே. இப்போ நான் ஒன்ஸ் வந்து எல்லா ஓரத்தில் எல்லாமே கட் பண்ணிட்டேன். சுற்றியும் ஒரு தடவை கட் பண்ணியாச்சு. இப்போ அதை விட கொஞ்சமாக உள்ள இன்டெப்த்தாக கட் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னொரு வாட்டி ரொட்டேட் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போது பார்த்திங்கன்னா நீட்டாக ரெண்டு லேயர் கட் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதை அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஃப்ராஸ்டிங் ரெடி பண்ணிடலாம்.
நம்ம கேக் பேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண அதே பேனை யூஸ் பண்ணி அதே பார்ச்மெண்ட் பேப்பர்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதில் எக்ஸ்ட்ரா மிச்சமான கேக் இருக்கும் இல்லையா, கட் பண்ணி மேலே ஒரு லேயர் வரும், டோம் ஷேப்பில் வரும்னு சொன்னேன்ல, அந்த கேக்கையும் இல்லாட்டி நீங்கள் இதுக்குன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணி ரெண்டு பேட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற கொஞ்சம் கேக்கை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ப்ரீ ஹீட்டட் பேனுக்குள்ளே வச்சு கொஞ்சம் நேரம் ஹீட் பண்ணலாம். பேன் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே சூடாகட்டும். என்கிட்ட இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அதை ஆட் பண்ணி டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த இது இந்த ஸ்டெப் பண்ணுறோம். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இது ஆப்ஷனல் தான். இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
நெக்ஸ்ட் வந்து க்ரீம் சீஸ் ஃப்ராஸ்டிங் செய்யலாம். அதுக்கு வந்து க்ரீம் சீஸ் ஆல்ரெடி மேக் பண்ணியிருந்தோம். ஸோ அதிலிருந்து ஹாஃப் ஆஃப் the cream சீஸை எடுத்துக்க போகிறேன். வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து க்ரீம் சீஸ் எடுத்திருக்கோம். இப்போது இது கூட பவுடர்ட் சுகர், சுகரை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து அரை கப் அரை கப் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண பண்ண சுகரில் இருக்கிற தண்ணி விட்டு க்ரீம் சீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இலகுன மாதிரி ஆயிரும். ஸோ அப்படி ஆனதுக்கப்புறமா பிளெண்டர் வச்சு பிளெண்ட் பண்ணிக்கலாம்.
டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க.
பிளெண்ட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம விப்பிங் க்ரீம் எடுத்துக்கிட்டு அதை பீட் பண்ணிக்கலாம். டூ ஃபிஃப்டி எம்எல் எடுத்துக்கலாம். இப்போ இதை பிளெண்ட் பண்ணிடலாம்.
இப்படி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ப்பாக வரணும். இப்படி எடு எடுக்கும்போது வருது இல்லையா, இந்த மாதிரி நிற்கணும். அப்படி நின்றுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நிற்கிறது தான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற க்ரீம் சீஸை இதுக்குள்ளே சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஃபோல்ட் மட்டும் பண்ணிக்கோங்க, பீட் பண்ண வேண்டாம். ஃப்ராஸ்டிங் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டு டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃப்ராஸ்டிங் அப்ளை பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். உங்ககிட்ட பைப்பிங் பேக் இருந்துச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்களுக்கு நான் வந்து ஒரு சிம்பிள் ட்ரிக் சொல்கிறேன். இது வந்து ஒரு ஜிப்லாக் பேக். இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த எட்ஜை கட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப கட் பண்ணிடாதீங்க. கட் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த நாசில் யூஸ் பண்ண போகிறேன். இதை வந்து இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ உள்ளே போட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு டம்ளர், கிளாஸ் இல்லாட்டி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஜிப்லாக் கவரை ஆப்போசிட் டைரக்ஷனில் இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு க்ரீம் வந்து பேக்கோட வெளி பக்கத்தில் படாமல் படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா பட்டுச்சுன்னா நமக்கு ஸ்குவீஸ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ ஃப்ராஸ்டிங் எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே ஆட் பண்ணிடலாம். உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஏர் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக ஆக இப்படி கொஞ்சம் மேலே எடுத்து விட்டுக்கோங்க. இப்படி எடுத்து உள்ளே ஏர் லாக் ஆகாமல் ஸ்குவீஸ் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. டிப் வந்து நான் ஃபில் பண்ணும்போது கொஞ்சம் உள்ளே போயிடுச்சு போல இருக்கு, நான் கவனிக்காமல் விட்டேன்.
இப்போது இப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃப்ராஸ்டிங் எப்போ அப்ளை பண்ணுறீங்களோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து டேர்ன் டேபிளுக்கு பதிலாக சும்மா இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற இதை வந்து பிளேட்டை வந்து யூஸ் பண்ணிப்பேன். தென் இந்த கேக் சர்க்கிள் இங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் இருக்கு இல்லையா, இதை வந்து நாலாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போட்டிருக்கேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேக்கை நம்ம டெக்கரேட் பண்ணுவோம் இல்லையா, அப்போ சைட்லலாம் வந்து இந்த கேக் சர்க்கிள் மேலே க்ரீம் ஒட்டும். அதை நம்ம வைப் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த டெக்கரேஷன்லாம் முடிச்சதுக்கப்புறமா இந்த ஷீட் அப்படியே உருவி எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கீழெல்லாம் டர்ட் இல்லாமல் நீட்டாக கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து ஃப்ராஸ்டிங்கில் கொஞ்சத்தை இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு பாட்டம் லேயர் எடுத்து கேக்கோட பாட்டம் லேயர் எடுத்துகிட்டு இந்த கேக் சர்க்கிளில் சென்டராக வர மாதிரி கரெக்டாக ப்ராப்பராக அலைன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலையை நம்ம முன்னாடியே கரெக்டாக பண்ணல அப்படின்னா கடைசியில் வந்து கொஞ்சம் கோணையாக இல்லை கொஞ்சம் நகர்ந்து இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சைடு அதிகமாகவும் ஒரு சைடு கம்மியாகவும். ஸோ அதை வந்து கரெக்டாக பார்த்து அலைன் பண்ணிக்கோங்க. சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்துகிட்டு இப்படி ஊற்றி விட்டுருங்க. நீங்கள் வேணால் ஒரு ப்ரஷ் வச்சுட்டு அப்ளை பண்ணி கூடி விட்டுடலாம், ஆயில் அப்ளை பண்ணுற ப்ரஷ்ஷில். எதுக்காக இந்த சுகர் சிரப் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த சுகர் சிரப் யூஸ் பண்ணுறோம். இப்போது நம்ம ஃப்ராஸ்டிங் அப்ளை பண்ணிடலாம். ஃப்ராஸ்டிங் ஈஸியாக எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்கிறேன்.
இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, எல்லாமே சர்க்கிள் சர்க்கிளாக ஈவனாக அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணி ஈவன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப ஈவனாக அப்ளை பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல ட்ரிக்கு. கேக்கோட நெக்ஸ்ட் லேயர் எடுத்துட்டு அதையும் கரெக்டாக அதே இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ இதுலேயும் சுகர் சிரப் அப்ளை பண்ணிடலாம்.
Next வந்து சைடில் ஃப்ராஸ்டிங் அப்ளை பண்ணணும். மேலே பண்ணியாச்சு. இப்போ சைட்லேயும் அப்ளை பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ரெட் வெல்வெட் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதில் டெக்கரேஷனுக்காக நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஸோ போயிட்டு அதையும் ரெடி பண்ணிடலாம். க்ரம்ஸை வந்து பேக் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கையில் பொடிச்சிங்கனாலே பொடிஞ்சு விழுகிற அளவுக்கு. ஸோ இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சு சலிச்சிங்க அப்படின்னா பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு கேமரா ஆங்கிளை மாற்றிட்டு அப்புறமா காமிக்கிறேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து ஆக்சுவலி இந்த ஒரு பேப்பர் மட்டும் தனியாக வந்துருச்சு அப்படியே நான் டெக்கரேட் பண்ண ஆரம்பிக்கும் போதே. ஸோ இதை எடுத்துட்டேன். இதை இது எல்லாத்தையும் இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். கேக் சர்க்கிள் ஃபுல்லாகவே எங்கேயுமே எந்த டாட்டும் இருக்காது, நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த பார்ச்மெண்ட் பேப்பர் வச்சுருந்தேன். கேக்கை டெக்கரேட் பண்ணியாச்சு. அடுத்தது கப் கேக்ஸை டெக்கரேட் பண்ணிடலாம். உங்களுக்கு நான் கப் கேக்கை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா கவரில் கொஞ்சம் கூடயும் ஸ்டிக்கே ஆகலை. ஏன்னா ஆதவுக்கு நான் ஆல்ரெடி ஒன்று கொடுத்துட்டேன். அப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தப்பவே தெரிஞ்சது.
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு, மஷ்ரூம் மாதிரியே இருக்குது. அண்ட் இதுலேயும் பார்த்திங்கன்னா எதுவுமே ஒட்டலை. ஸோ பியூட்டிஃபுல்லாக வந்துடுச்சு. இப்போ இதை டெக்கரேட் பண்ணிடலாம். நான் வந்து சும்மா ஒரு ரெண்டு மூணு கப் கேக்ஸ் தான் டெக்கரேட் பண்ண போகிறேன். ஏன்னா ஃப்ராஸ்டிங் வந்து ஓவர் ஆயிடுச்சு.
Red velvet cake and cup கேக்கோட recipe பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆன்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு தவறாமல் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.